உதய பத்தி எல்லாரும் சொல்லுவாங்க, எளிமையான ஒருத்தன், எளிமையான ஒருத்தன். நான் வந்து உணர்ந்திருக்கேன். ட்ரிபிள்ஸ் போயிருக்கோம் பைக்ல, நான் இவன் வெங்கட். கோபால்புரத்துல வண்டியை நிப்பாட்டுறாங்க ஒரு கான்ஸ்டபிள். ட்ரிபிள்ஸ் போயிருக்கீங்க, வண்டியை நிப்பாட்டுங்கன்னு. நாங்க பின்னாடியிலேருந்து சொல்றா சொல்றா, அங்கிள் பேர் சொல்றா அப்படின்ட்டு நாங்க சொல்லிட்டு இருக்கோம். பேர் என்ன? உதய் சார். ட்ரிபிள்ஸ் வந்திருக்க, ஃபைன் கட்டுன்னு. அப்படி வண்டியிலேருந்து இறங்கினான். டேய் இப்பயோ சொல்றா, இப்பயோ சொல்லு. ஆனா ஃபைன் கட்டினான்.
நம்ம தலைவர் டபுள்ஸ் போயிருக்காரு, போலீஸ்காரங்க புடிச்சிட்டாங்க. புடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருக்காங்க. யாரு? நம்ம தலைவர் ஸ்டாலினையும் அவருடைய ஃப்ரெண்டு திரைப்பட டைரக்டர் டிபி கஜேந்திரன் தான் அவருடைய கிளாஸ்மேட், இறந்துட்டார் அவரு. அவங்க ரெண்டு பேரும் தான் உட்கார்ந்துருக்காங்க. எங்க? போலீஸ் ஸ்டேஷன்ல. இன்ஸ்பெக்டர் வந்து, ஏய் யாரா நீங்களாம் டபுள்ஸ் போனீங்களா? ஆமையா. உன் பேர் என்னடா? ஸ்டாலின். அப்பா பேர் என்ன? கருணாநிதி. இருக்கிறார். அமைச்சரா இருக்காரு. ஆ?
என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.